எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஸ்டூடெண்ட் Sathees. இன்றைக்கு ஒரு வித்தியாசமான காணொலி வந்து, அதாவது எங்கள் நண்பனுக்கு நாற்பதாவது பிறந்த நாள் உண்டு. அதுக்கு வந்து ஹுமரில் வந்து லெமசினில் ஏற்றிட்டு போகணும்னு சொல்லி ஒரு ஆசை ஒன்று எங்களுக்கு. அதுதான் இன்றைக்கு நடக்க போகுது. கூடுதலாக ஸ்டொக்கோம்லேயே எங்களுக்கு இந்த ஹுமர் வந்து இலவு அடக்கூடியா இருக்குது. மணத்தியாவது ரெண்டாவது அஞ்சு குரோன். கதைச்சு பேசினா கொஞ்சம் அப்படி இப்படி செஞ்சுவினோம், மலிவா தருவினோம். அவரை டெலிஃபோன் நம்பர்லாம் கீழே போடுறோம், நீங்களே அதை பார்த்து உங்களுக்கு தேவைன்னாலும் புக் பண்ணலாம். உள்ளே பார்ப்போம் இனி எப்படி இருக்குது, என்ன மாதிரி. இன்றைக்கு ஒரு மணி நேரத்துக்கு நான் கொஞ்சம் கூட தான் போக போகிறோம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தாரேன் இருக்கேன். என்ன மாதிரி போகிறோம், சிட்டிக்குள்ள என்னென்ன இடமெல்லாம் பார்க்குறோம்னு சொல்லி அப்படியே எங்களோட நீங்களும் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. எப்படி இருக்கு யுவான்? இவரான் மிக்கேல், இந்த லெமசின் ஓடுறவர். இவர் தலைமையில நான் இப்போ போகிறோம். பாருங்க, ஆள் கேப்டன் மாதிரி தொப்பியெல்லாம் போட்டு வேறு லெவலாக இருக்கிறார். ராஜா மரியா மாதிரி எங்களுக்கு கதவெல்லாம் திறந்து விட போகிறார். ஏற்கனவே உள்ள ரெண்டு மூணு பேர் போய் தினம். இனி வந்து பிறந்த நாளுக்குரிய ஆள் இன்னும் வேறல. அவருக்கு முக்கியமாக அவருடைய லெமசினில் போகிறதே தெரியாது. அதுக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸாக இருக்கும்னு நினைக்கிறோம். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து எட்டு தசம் மூன்று மீட்டர் நீளம் அந்த ஹும்மர். பாருங்க, முன்னுக்கு வந்து வளமையாக எங்கட கார் மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் பெரிய ஸ்டேரிங், மற்றும்படி எல்லாமே வளமை தான். அதை வந்து டாக்ஸி லைசன்ஸோட அந்த ஹும்மரை வந்து அவர் ஓடுறார். அதாவது ஒன்பது பேருக்கு மேலேன்னா பஸ் லைசன்ஸ் தேவை. அதால் எங்களுக்கு ஒன்பது பேருக்கு தான் அதுக்கு லைசன்ஸ் இருக்கான்னு சொல்லி அவர் அந்த ஓமன் ரிகர் சும்மா ஜில் ஜில் ஏசியும் உள்ள போட்டிருக்கிறார். இப்போ மாப்பிள்ளை வந்து வாரியர் கிட்டத்தட்ட கிட்ட வந்துட்டார். வணக்கம். இன்றைக்கு பிறந்த நாளுக்குரிய நாயகன் வந்து லெமசினில் போக போறார். எப்படி இருக்கு ஹுமர்? சார் அந்த உள்ளே போய் பார்ப்போம். பார்த்துட்டு அப்படியே வெளியில சிட்டியில் போய் பார்ப்போம். ரெண்டையெல்லாம் போட்டுடுங்க.
ஹலோ, இங்க எங்கடா வந்த? வணக்கம் வணக்கம். Thank you thank you. எப்போ வந்த நீங்க? நீங்க ஆ சீயா சொல்லவே இல்லை. வந்திருக்கு.
இதில் வந்து ஷம்பியான் எல்லாம் வச்சிருக்கிறோம். ஐஸ்லாம் போட்டு கிளாஸ் எல்லாம் இருக்குது.
இப்போ என்ன சொல்லுது மாப்பிள்ளை?
அந்த மாதிரி இருக்கு, பயங்கர இதா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
உண்மையா சிட்டிக்கு போ.
எங்க இங்க சிட்டிக்கு போறோம்.
ஓ
ஆ என்னடா?
சிட்டிக்கு போய் ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே போவோம் ஹோலுக்கு.
ஆ சரியா?
உண்மையிலேயே வந்து நாங்கள் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளான இது வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு குரோன். ஆனால் நாங்கள் கொஞ்சம் அப்படி கலாய்ச்சி கொஞ்சம் நல்ல மலிவான முறையில் சந்திருக்கேன். அதால் நாங்கள் இன்றைக்கு சிட்டிக்கு போயிட்டு அப்படியே சிட்டிக்கால அந்த ஹோலுக்கு போக போகிறோம். ஹோலு உண்மையாக ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று தான் இருந்தாலும் நாங்கள் ஒரு சிறப்பாக சந்தோஷமாக இருக்கோம்னு சொல்லி வித்தியாசமாக இன்றைக்கு ஹும்மரில் எங்கிற நகரத்தை பார்க்க போகிறோம். அதோட நீங்களும் வந்து பார்த்தா எங்களுக்கு இன்னொரு சந்தோஷம் ஒன்று இருக்கும். அதுக்காக தான் அந்த காணொலி வந்து எடுத்து கொண்டிருக்கிறேன். பார்த்து நீங்களும் உங்களோட நாடுகளில் போன அனுபவங்களை பகிருங்க. அப்படி இல்லாட்டி ஸ்வீடனில் யாருக்கு தேவைண்டா கூடி இதில் நாங்கள் நம்பர் போடுவோம். நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்களும் உங்களோட நல்லது நிகழ்ச்சிகளுக்கு பயன்படுத்தலாம். இந்த ஹும்மர் அதே மாதிரி காரும் இருக்குது, நீளத்தில் வெள்ளை காரெல்லாம் வெப்சைட்டும் போடுவோம். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் என்னென்ன உங்களுக்கு தேவையோ அதை வந்து நீங்கள் பூர்த்தி செய்யலாம்.
அப்ப
அப்போ என்ன சொல்லு ஹும்மர்?
உண்மை உண்மையா பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு, வித்தியாசமாவும் இருக்குது. முதல் தரம் இப்படி போறதபடியா நல்லா பர்த்டே நாற்பது நாற்பதாவது வயசுல இப்படி ஒரு கார்ல போறணுன்ற ஒரு பெரிய சந்தோஷமாவே இருக்கு
அது பர்த்டே வந்து இன்றைக்கு போய்க்கலாம், சந்தோஷமா இருக்கா? கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் இருக்கு போவேன்.
இந்த கார்ல போறதுக்கு.
உண்மையிலேயே தான் நம்ம சும்மா போகிறத விட நாங்கள் இப்படி நல்ல ஒரு மெமரியோட போய்க்கலாம், சந்தோஷமா இருக்கு.
ஆ
என்ன சொல்றீங்க?
உண்மைதான். இது ஃபர்ஸ்ட் டைம் போறோம் இங்க ஸ்வீடன்ல.
ஆமாம்,
நல்லா இருக்கு. யா, புது எக்ஸ்பீரியன்ஸ்.
நாங்களும் முதல்ல உண்மையாக நோர்வேல வந்து கார்லாம் போயிருக்கேன் நானும்.
ம்
உமரில் போகல. இப்போ இன்றைக்கு இங்கே வந்து ஒரு சந்தர்ப்பம் இதால் அமைஞ்சதில் எங்களுக்கு ஒரு சந்தோஷம். இதோட வந்து இது ஸ்வீடனில் வேற யாருக்கும் இதை பாவிச்சாலும் அவைக்கும் ஒரு பிரியோசமாக இருக்கணும்னா அந்த காணொலி வந்து உண்மையிலேயே செய்கிறோம். நல்லா இருக்கு அனுபவம், நல்லா வித்தியாசமா இருக்கானே.
ம் நல்ல வித்தியாசம், நல்ல வடிவா இருக்கு.
ம் நல்லா இருக்கு.
இப்போ யூடியூபுக்கு வீடியோ போடுறதால நல்லா பாட்டு போடுறது எல்லா இடத்துக்கும் இந்த நேரம் பாட்டு கதறும், அவ்வளோ சரௌண்டிங் சிஸ்டம் இருக்கும்.
செமையா இருக்கு.
இப்போ கொஞ்சம் நேரம் விட்டு போட்டு நாங்கள் பாட்டை போட்டு கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு திருப்பி வரோம்.
Swagger down the street with your red lips and funky beat. You better hold your head up to the sky. I'm gonna roll with you till the day I die. Hey, swing those hips around. Can't stop, won't back down. My ladies, short, tall, thin or wide, always down, ready to ride.
இதில் வந்து எல்இடி டிவியும் இருக்குது. அதாவது ஒரு மூணு டிவி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் கூட ஒன்பது பேர் போகலாம். இன்றைக்கு நாங்கள் எட்டு பேர் தான் போகிறோம். ஏன்னாண்டா ஒம்பது பேருக்கு விட கூட இருக்கபடியாக எங்களுக்கு மட்டுக்கு மட்டும் இருக்குது. அதால் ஒன்பது பேர் இருக்குது. நாங்கள் இன்றைக்கி எட்டு பேர் போகிறோம். எல்லாம் கண்ணாடி நல்லா இருக்கும், மினிந்து பேர் எப்படி இப்போ வந்து அண்டர் கிரவுண்டுக்காக போய் கொண்டிருக்கோம். இருட்டுக்குள்ளே பார்க்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நாங்கள் மட்டுமே ஒரு வெளிச்சமாக பிரகாசமாக இருக்கிறோம். ரோட்டில் எல்லாமே முழுக்க இருட்டாக இருக்குது.
Break free of history. This train is racing straight ahead. No man can do like I can. I'm the queen of the land. Haters gonna hate. Won't be sorry now. Shoot me down, but I rise again. I'm laying down the law and you've been served. One by one, billion by billion, been holding up half the sky. Raise your hand if you're ready and willing. If you know it's time. Time for a girl on time. Time, time for a girl on time. Time for a girl on time. Whether you're ready or not. Time for a girl on time. Whether you're ready or not. Time for a girl on time. Time for a girl on time.
இப்போ வந்து சிட்டிக்கு வந்து ஒரு இடத்துல நிற்கிறோம். இப்போ சிட்டிக்குள்ள வந்து நாங்கள் ஒரு இடத்துல நின்றுருக்கோம். பாருங்க எப்படி இடம் கொண்டு வந்து விட்டுருக்காரு. வியூ பாயிண்ட் சும்மா வேற லெவல். அதாவது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கப்பல்லாம் வர இடம். அங்கே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு கப்பல் வந்து நிற்கிது. இதில் பீக்கிங் லைன். இது பார்க்க சின்ன ஒரு கடல் மாதிரி இருக்கும். அதாவது கடல் ஒரு கால்வாய் மாதிரி, ஆனால் பெரிய ஒரு ஆழமான கடல். பெரிய கப்பல்லாம் வந்து இதெல்லாம் போகிறது குரூஸ்னிங். இதாவது இப்போ வந்து நாங்கள் நிற்கிற இடம் ஸ்டொக்கோம் சிட்டி மெயின் இடம் உண்டு. இதில் பாருங்கள், அந்த நடுவுக்கெல்லாம் கொஞ்சம் வீடுகள் இருக்குது, ஒரு தீவு மாதிரி. ஆனால் இன்றைக்கு இதில் வந்து இதை பார்க்க ஒரு வேறு ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் ஒன்று தருது எங்களுக்கு. இந்த இடத்துக்கு எத்தனை பேர் நாங்கள் வந்தாலும், ஆனால் இன்றைக்கு வந்து நாங்கள் இப்படி லெமசினில் வந்து அதான் ஃப்ரீயாக நாங்கள் ஓடாமல் நாங்கள் ஒரு இருந்து ஒரு கெஸ்ட்டாக வந்த இடத்துல அதை பார்க்க ஒரு வேறு ஒரு ஃபீலிங் உண்டு. இங்கே வேறு கீழே பஸ் போகுது.
S three. எங்களை வந்து நேரம் போது அப்படி சொல்லி ஒரு அரியண்டப்படுத்தாமல் நல்லபடியாக ஃப்ரீயாக விட்டு போட்டு எங்களை ஒரு டைம் வந்துக்க நீங்கள் குறிப்பிட்ட நேரத்துக்கு வடிவாக படத்தை எடுத்து போட்டு முடிஞ்சோடனே சொல்ல சொல்லி நாங்கள் இனி வந்து இதை முடிச்சு கொண்டு தொடர்ந்து மண்டபத்துக்கு போக போகிறோம். இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் சிட்டிக்கெல்லாம் போய் ஏரியாக்களை வந்துட்டோம். உண்மையிலேயே நல்ல ஒரு ஒரு என்ன சொல்கிறோம், மனசுக்கு ஒரு சந்தோஷமாக நல்ல திருப்தியாக இருந்த மாதிரி இருக்குது.
இது ஒரு பெரிய சந்தோஷம், பெரிய ஒரு அனுபவமும். உண்மையாக ஒரு நல்லா இருக்குது. போய் வந்தது, ஒரு சிட்டிக்கு போயிட்டு வந்தது இப்படி ஒரு இதில் ஒரு வித்தியாசமாக தான் இருக்குது.
I love this car. It's so fun to play with.
என்ன சார்? வாழ்த்துக்கள், வாழ்த்து. நாற்பது ஆவையொட்டி வாழ்த்துக்கள்.
இப்போ வந்து இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க எப்படி அமைஞ்சு சொல்லி. உண்மையிலேயே வேற ஒரு ஃபன் உண்டு, நல்ல ஒரு டிரைவர் உண்டு, நல்ல ஒரு அனுபவம் உண்டு. வித்தியாசமாக இன்றைக்கு நல்ல வெதர் கூடிய வெளியில் எங்களுக்கு ஃபம்பலாக போயிட்டு நல்லபடியாக வந்தோம். அவரும் முகம் சொல்லிக்காமல் அங்கஞ்ச போகமுண்டாலும் ஓகேன்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு அனுபவம் வந்து இப்போ வந்து எங்களோட காணொலி வந்து இதோட முடியுது. இந்த காணொலி எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களோட அனுபவத்தையும் பகிருங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவோட உங்களை சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திப்போம்.